தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அந்த வீடியோவில் ஒரு ஆயாவை கையை பிடிச்சி அந்த நிலத்துல தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் ஒரு பெட்டு மேலே ஒரு அம்மா போடுது. அது ஏதோ ஹாஸ்பிட்டலுன்னு தான் நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் அந்த நர்ஸுங்க தான் இருக்கிறாங்க அங்கே. அந்த இடத்துல அந்த அம்மாவை அப்படி இழுத்துக்கிட்டு போய் அப்படி போடுறாங்க. இந்த மக்கள் எவ்வளோ ஈவிரக்கமற்ற மக்கள்னு நீங்களே பாருங்கள். அந்த ஆயாவுக்கு கிட்டத்தட்ட வயசு ஒரு 70-80 இருக்கும். அந்த ஆயாவை அப்படி காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் போடுற மாதிரி தெருநாயை கூட பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போய் ஒரு பக்கம் வைப்பாங்க, பாதுகாப்பாக செய்வாங்க. இந்த பொம்பளைங்க அந்த ஆயாவை கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் அந்த பெட்டு மேலே போடுறாங்க. போட்டு போகிறாங்க. இது ஒரு ஹாஸ்பிட்டலாக தான் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி கொடூரமெல்லாம் நடக்குது. இதெல்லாம் அரசாங்கம் பார்க்கணும். பார்த்து அவங்களுக்குரிய தண்டனை கொடுக்கணும். ஒரு பெரிய மனுஷர்னா அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும். அவங்க என்ன இது, அவங்கள தொட முடியாத அளவுக்கு என்ன நெருப்பா அவங்க, அல்லது ஏதாவது குஷ்டமா, என்ன பிரச்சனை? அவங்க மெதுவாக வாமா இந்த இடத்துல படுத்துக்க அப்படின்னு அசாம் தூக்கிட்டு போய் உட்கார வச்சா என்ன? இந்த பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லை. அந்த அந்த நர்ஸு பொம்பளைங்களுக்கெல்லாம் பெண்களாக இவங்கெல்லாம். நீங்களும் ஒரு காலத்துக்கு இந்த மாதிரி உங்களுக்கும் வயசாகும். நீங்களும் 70 வயசு கடப்பீங்க. உங்களை ஒரு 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 உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய குற்றம் தான் அவங்களுக்கு தொடர்ந்து வரும். வந்து தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க, இழுத்துட்டு போய் போடுறாங்க. அதாவது ஒரு பழமொழிக்குது, இன்னாரை செய்தால் உரத்தர் அவர்களால் நன்மையும் செய்து விடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இணங்க மாதிரி நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அந்த அம்மாவை காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லை மக்களை. இந்த மக்கள் நம்ம நாட்டில் வர வர ஒன்று குற்ற சமூகமாக மாறுது, இல்லைன்னா ஈவு இறக்கப்பட்ட சமூகமாக போகுது, இல்லைன்னா யாருக்கும் பயந்துக்கிறது இல்லை. அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று தோன்றதை செய்கிறாங்க.
குற்றச்சமூகம் கஞ்சா வீண் போதை பொருள் அது அப்படி போயிடுது. இப்படி எடுத்த இந்த பக்கம் எடுத்தால் யார் மேலேயும் யாருக்குமே கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாத போயிடுது. கொஞ்சம் கூட இரக்கம்ங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. பெரியவங்க சின்னவங்கிற மதிப்பு இல்லை. எதுவுமே இல்லாத நிலையில் அப்பா புள்ளைங்கிற நிலமையில, அண்ணன் தம்பிங்கிற அந்த பாசம் இல்லை. எதுவுமே இல்லாத அந்த நிலையில் மக்கள் இன்னைக்கு வெறும் குற்றச்சமூகமாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சமூகம் எங்கே போய் திருந்த போகுது? எதை உணர்ந்து இது செயல்பட போகுது? நாளைக்கு நம்மளும் அந்த வயசுக்கு வருவோம். நாமளும் வந்து நமக்கும் 70-80 வயசு ஆகும். நம்மளையும் இந்த மாதிரி யாராவது இழுத்துக்கிட்டு போனால் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த கொஞ்சம் கூட அந்த எண்ணம் அவங்களுக்கு வரல. ஒருத்தருக்கு தான் வரலன்னு பார்த்தா அது ஒரு 5-6 10 பேர் இருக்கிறாங்க, பொம்பளைங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு யாருக்குமே அந்த எண்ணம் வரல. என்ன தான் அந்த அம்மா பேசியிருந்தாலும் பண்ணியிருந்தாலும் அசாம கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கலாம், செய்யலாம். இப்போ காலை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து அப்படி எஞ்சிட்டு போகிறாங்க. இப்படி மக்கள் சமூகத்தில் கொஞ்சம் கூட இரக்கமற்ற சமூகமாகவே மாறி போச்சு. அவங்க பார்க்க பார்வை, அவங்க கேட்குற கேள்வி, அவங்க என்ன பார்க்குறாங்களோ அதையே இங்கே வந்து செய்கிறாங்க. ரோடு நெடுகிலும் பார்க்குறாங்க. அவங்க ரோட்டில் விழுந்து கிடக்குறான். சிலர் வெயிலில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. சிலர் நல்ல காரில் போகிறாங்க வராங்க. சிலர் வந்து கடை வச்சுக்கிட்டு அவங்க பாட்டு உட்காந்து விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நினைவுகள்லாம் பார்த்து இவங்களுக்கு எப்படின்னதே தெரில. மக்கள் மேலே கொஞ்சம் கூட கருணை இல்லை. ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து பல பேரை பார்ப்பீங்க, இல்லைன்னு சொல்ல. எத்தனை பேரை பார்த்தாலும் எல்லாத்துக்கு மேலேயும் ஒரு கருணை, ஒரு அன்பு இருக்கணும். இருந்தால் தான் அவங்களுக்கு உண்டான நோய் கூட குணமாகும். நீங்களாம் நர்ஸுன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பே இல்லை. நீங்கள் என்ன பணிவிடை செய்கிறீங்க? நீங்கள் பணிப்பெண் மாதிரி தெரியல. அந்த ஆயாவை கையை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து தரத்தரன்னு இழுத்து கொண்டு போய் போட்டு அந்த இது மேலே போடுறீங்களாம்மா. உங்களுக்கு கொஞ்சனா ஈவு இறக்கம் இருக்கிறதா? மக்கள் இதெல்லாம் பார்க்குறீங்க. இதை பார்த்து நீங்களாம் மக்கள் தன்னுடைய தாய் கூட வீட்டில் இருக்கோம். எத்தனையோ வீடியோவை பார்த்துருக்குறோம். அந்த வீடியோவில் தன்னுடைய சொந்த தாயை அடித்து இழுத்து எறிகிறாங்க. அந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் பார்த்துருக்குறோம். அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஏன்னா நமக்கும் ஒரு காலத்துக்கு வயசாகும். நம்மளும் இதே வயசு இப்படியே இருக்க மாட்டோம். நம்ம இப்போ இருக்கிற மாதிரி இன்னும் ஒரு நாள் தள்ளி போனால் மறுநாள் ஒரு வயசு ஏறின மாதிரி தான். ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் வயசு தாண்டிக்கிட்டே தான் போவோம்.
அப்படி இருக்கும்போது மக்கள் இதெல்லாம் யோசனை பண்ணி ஈவிரக்கம் இல்லாமல் தெரியுறாங்க. மக்கள் நல்லா யோசித்து செயல்படணும். சின்னவங்க பெரியவங்கிற ஒரு அன்பு இருக்கணும், ஆசை அன்பு இருக்கணும். அதை இல்லை இவங்களுக்கு. இவங்கெல்லாம் எந்த ஒரு எண்ணமும் இல்லாத அவங்க ஒரு குற்றச்சமூகமாகவே அங்கே இருப்பாங்களாட்டிருக்குது. அந்த ஆயாவை இழுத்து போகிறது நமக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த கருணை உள்ளம் அவங்களுக்கு இல்லை. வீடியோவை பார்க்குற நமக்கே ஒரு மாதிரியாக இருக்கும்போது அது இழுத்து கொண்டாந்து எய்கிறாங்க பாருங்களேன், எஞ்சி அது பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நாம் என்னத்தை போய் சொல்ல, எங்களுக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது மக்களை. இந்த மாதிரி மக்கள் கூட்டமெல்லாம் திருந்தணும், திருந்தி நல்வழிப்படணும். இது மாதிரிலாம் உலகத்தில் நடக்குது. ஆனால் நடக்கிற அந்த கண்ணில் பார்த்தா நமக்கு ரொம்ப பரிதாபமான நிலையாக இருக்குது. அதனால் இந்த மக்கள் இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. கொஞ்ச நாள் அடுத்தவங்க மேலே கருணை இருக்கணும். அதுவும் இந்த வயசானவங்களை பார்த்தா கொஞ்ச நாள் அவங்க நடந்து போனால் கூட கீழே சாயிற மாதிரி இருந்தால் கூட அவங்கள கைப்பிடிச்சி தாங்கி விட்டு மெதுவாக போங்க அப்படின்னு சொல்லணும். அந்த ஒரு எண்ணமும் யாருக்குமே இல்லை. எங்கே பார்த்தாலும் போட்டு பெரியவங்கனாவே அவங்க இப்படி திண்டாடி நடந்து போனால் கூட மக்கள் பார்த்து அவங்க தள்ளி விட்டு போகிற மாதிரி போகிற நிலைமை தான் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்குன்னு ஒரு மரியாதையே இங்கே கிடைக்கல. அப்படி இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த இடத்துல நடக்கிறது பார்க்கும்போது ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதை வந்து எங்கே பார்த்தாலும் யாராக இருந்தாலும் இது கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் இதை வந்து பார்க்கணும். இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி வர இந்த வீடியோக்கள்லாம் கவனித்து அது யார், எந்த ஹாஸ்பிட்டலு, அது எந்த ஹாஸ்டலா அல்லது ஹாஸ்பிட்டலா, எங்கே நடந்தது இது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கணும். அவங்க வேலையெல்லாம் ரத்து பண்ணணும். அவங்க வேலையை விட்டு நீக்கணும். அந்த அந்த செவிலியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பணிப்பெண்கள் யாராக இருந்தாலும் அந்த அவங்கள வந்து வேலையை விட்டு நிறுத்தணும். அப்படிங்கிறத அப்படி நீக்கினா தான் அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி நடந்துக்கக்கூடாது, பெரியவங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் நெகிழ்ச்சியாக இருக்கணும், கொஞ்சம் அன்பாக பணிவிட செய்யணும் அப்படின்னு எல்லாமே நினைப்பாங்க. அது வந்து இந்த இந்த இவங்களுக்கு வந்து இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட மாதிரி இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதனால் அரசுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த மாதிரி நடக்கக்கூடிய இடத்துல பெரியவங்களுக்கு மரியாதை இல்லாத இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் கண்காணிக்கணும், அவங்களுக்கு உண்டான தண்டனை கொடுக்கணும். இது அரசுக்கு நாம் வைக்கிற வேண்டுகோள். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி.